9 மாதங்களுக்கு பிறகு sunitawilliams ரிட்டர்ன், பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் மக்கள். 9 மாதங்களுக்கு பிறகு sunitawilliams பூமிக்கு திரும்பியதால் Gujarat தில் கொண்டாட்டங்கள் களைகட்டின. பிரதமர் modi சுனிதாவை வரவேற்றார். க்ரூ 9 குழு பத்திரமாக மெக்சிகோ வளைகுடாவில் தரையிறங்கியது. 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவித்த sunitawilliams மற்றும் அவரது குழு விண்வெளியில் இருந்து திரும்பியதால் india வில் கொண்டாட்டங்கள் களைகட்டின. சுனிதா வில்லியம்ஸின் தந்தை பிறந்த Gujarat மாநிலம் எச்சானா மாவட்டத்தில் உள்ள ஜுலோசான் கிராமத்தில் விழா கோலாகலமாக நடைபெற்றது. sunita திரும்பி வந்த சந்தோஷத்தில் நிறைய பேர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்த sunitawilliams பூமிக்கு திரும்பியதால் சொந்த ஊரும் சந்தோஷத்தில் திளைத்தது. முன்னதாக பிரதமர் modi சுனிதா வில்லியம்ஸை india வுக்கு வரவேற்றார். இன்று அதிகாலை இந்திய நேரப்படி 3:27 மணிக்கு sunitawilliams மற்றும் அவரது குழு பூமிக்கும் வந்தடைந்தனர். அதே நேரத்தில் க்ரூ 9 தரையிறங்கிய பிறகு sunitawilliams மற்றும் அவரது குழு டிராகன் விண்கலத்தில் இருந்து வெளியே வந்தனர். கை அசைத்து சிரித்த முகத்துடன் sunitawilliams வெளியே வந்தார். நிக் ஹேக் பயணிகளில் முதல் ஆளாக வெளியே வந்தார். மூன்றாவது நபராக sunitawilliams வெளியே வந்தார். பின்னர் அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். இந்நிலையில் sunitawilliams மற்றும் அவரது குழு பயணித்த க்ரூ 9 டிராகன் விண்கலம் மெக்சிகோ வளைகுடாவில் புளோரிடோ கடற்கரைக்கு அருகில் அதிகாலை 3:30 மணிக்கு தரையிறங்கியது. ஸ்பேஸ் எக்ஸின் எம்பி மேகன் என்ற கப்பல் கடலிலிருந்து விண்கலத்தை மீட்டு பயணிகளை கரைக்கு கொண்டு சேர்த்தது. இப்படியாக மாதக்கணக்கில் நடந்த மிஷனுக்கு பிறகு க்ரூ 9 குழு பூமிக்கும் திரும்பியது. செவ்வாய்க்கிழமை இந்திய நேரப்படி காலை 10:35 மணிக்கு பிரீடம் டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பிரிந்தது. நிக் ஹேக், sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் ஆகியோர் இந்த விண்கலத்தில் வந்தனர். ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் மிஷன் காலத்தை நீட்டிக்க வேண்டியதாயிற்று. இவர்கள் 9 மாத மிஷனை முடித்துவிட்டு பூமிக்கு திரும்பியுள்ளனர். 2024 ஜூன் 5ஆம் தேதி போயிங் ஸ்டார்லைனர் சோதனை விண்கலத்தில் sunitawilliams, புட்ச் வில்மோர் ஆகியோரும் அப்படி ISSக்கு சென்றனர். மிஷன் வெறும் 8 நாட்கள் மட்டுமே. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்டார்லைனரில் sunita மற்றும் புட்ச் ஆகியோரால் திரும்ப முடியாமல் போனது. போயிங், நாசா இருவரும் சேர்ந்து விண்கலத்தை தரையிறக்கினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.